ஒரு ஊரில் ஏழை விவசாயி வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் நேர்மையானவரும் புத்திசாலியும் கூட. அந்த விவசாயியின் புத்திசாலித்தனத்தை பரிசோதிக்க கடவுள் திடீரென அந்த விவசாயியின் முன்பு தோன்றி, உனது நேர்மையை பார்த்து நான் வியந்து போனேன். அதனால் நான் உனக்கு ஒரே ஒரு வரம் தருகிறேன். எது வேண்டும் என்றாலும் கேள், தருகிறேன் என்றார். உடனே அந்த புத்திசாலி விவசாயி, கடவுளே, நீங்கள் திடீரென்று என் முன்னாடி வந்து இப்படி கேட்டால் நான் என்ன செய்வேன்? தயவு செய்து எனக்கு ஒரு நாள் மட்டும் நேரம் கொடுங்கள், நான் யோசித்து கேட்கிறேன் என்றார். கடவுளும் அப்படியே ஆகட்டும், நான் நாளை வருகிறேன் என்று கூறி மறைந்தார். விவசாயி இதை பற்றி தனது குடும்பத்தாரிடம் நண்பர்களிடமும் சொல்லி என்ன வரம் கேட்கலாம் என்று யோசனை கேட்டாரு. அவரவர் ஒரு ஒரு யோசனை சொன்னார்கள். ஆனால் அது எதுவுமே விவசாயிக்கு பிடிக்கவில்லை. அதனால் அவர் தனிமையில் அமர்ந்து நன்றாக யோசித்தார். ஒரு அருமையான யோசனை கிடைத்தது. மறுநாள் கடவுள் விவசாயின் முன் தோன்றி, என்ன விவசாயி, நன்றாக யோசித்து விட்டிரா? என்ன வரம் வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்றார். உடனே விவசாயி, கடவுளே, நான் எப்போதெல்லாம் எனக்கு வரம் வேண்டும் என்று கேட்கிறேனோ அப்போது எல்லாம் நீங்கள் வந்து நான் கேட்கும் வரத்தை தர வேண்டும் என்று கேட்டார். அதை கேட்ட கடவுள், நீ உண்மையிலேயே புத்திசாலிதான். வேற யாராவது இருந்தால் எனக்கு தங்கம் வேண்டும், இந்த உலகத்திலேயே ஆள வேண்டும் என்று கேட்டிருப்பார்கள். ஆனால் நீயோ புத்திசாலித்தனமான வரத்தை கேட்டாய். அதனால் நீ கேட்டபடியே உனக்கு எப்போதெல்லாம் வரம் வேண்டுமோ அப்போதெல்லாம் கேட்கலாம். நான் நீ கேட்கும் வரத்தை தருகிறேன் என்று சொல்லி மறைந்தார். என்ன குழந்தைகளா, விவசாயியோட புத்திசாலித்தனத்தை பார்த்தீங்களா? இதை போலதான் நீங்களும் புத்திசாலித்தனமாக யோசிக்க வேண்டும்.